சித்தலூர் அங்காள பரமேஸ்வரி எங்களுடைய குலசாமி. இதை கும்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. குலசாமியாவும் கும்பிட்றவங்க இருக்கிறாங்க, குலசாமி இல்லாத கும்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. இவங்க வந்து வேண்டிக்கிறது எல்லாமே நல்லது நடக்கும். எல்லாரும் வாங்க. இந்த அம்மனுடைய திருவண்ணாமலையிலிருந்து வரோம். என் பேர் சம்பத்து, என் அண்ணன் பழனி, எங்கள் அப்பா பேர் கிருஷ்ணன். நாங்கள் திருவண்ணாமலை பக்கத்தில் அடியநாமலை கிராமத்துலேருந்து வரோம். எங்களுக்கு இந்த அம்மாவை பார்க்கணுன்னு எப்போ தோணுதோ, இன்னைக்கு நைட்டு தோணா நாளைக்கு காலையில் கிளம்பி வந்துடுவோம். எங்களுக்கு வந்து கணக்கே கிடையாது, என்னைக்கு வரணுன்ற ஐடியாவும் கிடையாது. திடீர்னு அது பார்க்கணும்னு தோணுச்சுன்னா எல்லாரும் ஃபேமிலியோட வருவோம். தனியாலாம் வர்றது கிடையாது. வர்றது எல்லாமே எப்போ வந்தாலும் நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட தான் வருவோம். தனியாலாம் வந்தது கிடையாது. வந்து எங்கள் வேண்டிக்கணும்னா அது வேண்டிக்கிறது எல்லாமே நடக்கும். எங்கள் குலதெய்வத்துக்கு நாங்கள் எல்லாரும் இப்போ பிள்ளைங்க கூட இது மாதிரி நாங்கள் வந்து வரணும், இது மாதிரி பொங்கல் வைங்க, இது மாதிரி செய்யுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். இன்னும் அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க. எங்கள் பேர பிள்ளைங்களாம் வந்து பார்த்துன்னு அவங்களும் வருவாங்க கண்டிப்பாக. அடுத்த தலைமுறை அவங்களும் வருவாங்க.
தை அமாவாசைக்கு மிளகாய் எடுத்துகிட்டு வந்து சிறப்பாக வந்து ஏகம் கொண்டாந்தீங்கன்னா கரெக்டாக அவங்க நம்ம குடும்பம் வந்து சிறப்பாக இருக்கும். சித்தலூர் கோயில் அங்காளம்மன் கோயிலில் நல்லா குடும்பத்தோடு வருவாங்க. எல்லாம் வந்து சிறப்பாக சாமியை பார்த்துட்டு போவாங்க. தாலாட்டு பூசைக்கு.